ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு ஃபினான்ஷியல் வந்து ரொம்ப முக்கியமாக, அண்ட் then வந்து நல்ல பர்சன் லைஃப் லாங்காக கூட இருக்கிறது ரொம்ப முக்கியமாக, அதாவது பாசத்துக்கு இம்பார்ட்டண்ட்டாக அண்ட் பணத்துக்கு இம்பார்ட்டண்ட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ பாசம் தான் வந்து ஜெயிச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. முதல் ராஜி சொன்ன மாதிரி சொத்து சொத்து அப்படின்னு சொல்லிட்டு சொத்து ரொம்ப முக்கியம் கிடையாது. உண்மையான பர்சன் லைஃப் லாங் இருந்தாங்கன்னா என்ன ஒரு ஜீரோ பர்சன்ட்ல இருந்தா கூட வந்துட்டு அவங்கள வந்து டாப் பொசிஷன் ஹண்ட்ரடா கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறது வந்து malli ப்ரூவ் பண்ணிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி தான் வந்து எபிசோட்ஸ் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அரசனை நம்பி புருஷனை கைவிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கதையில வந்து கொண்டு போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ராஜி தான் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள தான் டாப் பொசிஷன்ல வச்சுட்டு இருந்தாரு. ஆனா malli எதுக்குமே இல்லை, ஆனா சொத்துக்காக தான் இருக்கா சொத்துக்காக தான் இருக்கான்னு கடைசி வரைக்கும் நம்பிட்டு இருந்தாரு. ஆனா ஃபைனலா யாரு சொத்துக்காக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜி ப்ரூவ் பண்ணிட்டாங்க. சொத்து வந்து முக்கியம் கிடையாது, கூடவே மனுஷங்க லைஃப் லாங் இருக்கிறது தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி எபிசோட்ஸ் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுவும் வந்துட்டு ஒரு குடிசையிலேயே இருந்தாலும் வந்துட்டு சந்தோஷம் எல்லாம் நன நிறைஞ்சு இருக்கும் போது வந்துட்டு அதுதான் ரொம்பவே இம்பார்ட்டன்ட் லைஃப்ல. இப்ப ஜீரோல இருக்கிற பர்சனை ஹண்ட்ரட் ஆகிறதுக்கு கண்டிப்பா வந்து malli ஒரு நல்ல உயிர் உறுதுணையா இருப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ராஜி வந்து விஜய தள்ளி விட்டாங்க, ஆனா malli வந்து அவங்கள தூக்கி நிறுத்தினாங்க. ஆனா சும்மா நிறுத்தல, கண்டிப்பா வந்து நல்ல பொசிஷன்ல நிறுத்துவேன்னு சொல்லி சவால் விட்டாங்க. அதையும் பண்ணி காப்பா காமிப்பாங்க அப்படின்னு தான் வந்துட்டு எபிசோட்ல காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒரே ஒரு டிராபேக் என்னன்னா இப்ப எபிசோட்ல வந்துட்டு இப்போ வந்துட்டு ராஜிய ராஜீவோட கையை நம்பி தான் இருக்காங்கிற மாதிரி எல்லாம் காமிச்சிட்டு இருக்காங்க. விஜய் மட்டும் கிடையாது, மல்லியும் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து எபிசோட்ஸ் கொண்டு போயிட்டு இருக்காங்க. அவங்க வந்து மனசார இதெல்லாம் எதுவுமே பண்றது கிடையாது, ஆனா எதிர்ச்சியா தான் இதெல்லாம் நடக்குது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா கார் ஷெட்ல வந்து அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு, சர்வீஸ் வந்து மெக்கானிக்கா இருக்காரு. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அவரோட சொந்த காரையே வந்துட்டு சர்வீஸ் பண்ணிருக்காரு. சொந்த காரா இருந்தது இப்ப ராஜியோட சொந்த காரா ஆயிடுச்சு. ஸோ அது நோட் பண்ணாம சர்வீஸ் பண்ணியிருக்காரு. அது சர்வீஸ் பண்ணது மட்டும் இல்லாம ராஜிக்கா வந்து துடைக்க சொல்லி அவரோட காரையை தொடச்சு கொடுத்துருக்காரு. அவர் மட்டும் கிடையாது, மல்லியும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கம்பெனி ராஜியோட கம்பெனிலேயே ஒர்க் பண்றாங்க. ஸோ இந்த மாதிரி எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்கிறதா கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஆனா கூடிய விரைவிலேயே வந்துட்டு இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. விஜய் எப்படி வந்து பாத்தீங்கன்னா மெக்கானிக்கா இருந்தாரு அப்படின்னு அவங்க வந்து வீடியோ எடுத்து காமிச்சாங்களோ, malli வந்து malli வந்து அவங்க ஆஃபீஸ்ல ஒர்க் பண்றது அப்படிங்கிறது வீடியோ எடுத்து விஜய்க்கு காமிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஏன்னா வந்து அவர் அவங்க டைரக்டா பார்த்தாங்க, ஆனா malli பார்க்கல இனி ராஜிய. ஒன்ஸ் அவங்க பாக்கறதுக்கு முன்னாடியே வீடியோ எடுத்து அண்ட் then Vijay கிட்ட கொண்டு போய் பாரு உன்னோட பொண்டாட்டி என்ன பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு என்னமோ பெருசா நல்ல நிலைமைக்கு வருவீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தீங்க, இதுதான் நீங்க கடைசி கடைசியா நீயும் சரி உன் பொண்டாட்டியும் சரி என் காலில் தான் விழுந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணதான் செய்வாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் ஒரு சங்கட்டம் என்னன்னா மல்லிக்காக விஜயும் விஜய்க்காக மல்லியும் வந்துட்டு இறங்கி வேலை பார்க்கறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல்லலாம் விஜய் வந்து மல்லியை திட்டிட்டு தான் இருப்பாங்க. ஆனா மல்லியை இப்ப கேர் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் தான். ஏன்னா வந்து முதல் ரொம்ப ஹைஃபையா இருக்கும்போது malli யை வந்து சொத்துக்காக அவங்க அக்கான்னு சொன்னா கூட அவரும் நம்பி நிறைய வாட்டி வீட்டை விட்டு அனுப்பியிருக்காரு. ஆனா malli தான் வந்து அவங்க பெரியம்மா வீட்டுல கூட்டிட்டு வந்து எல்லாரும் குடும்பமா இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவர் கொடுத்ததா செய்யுது. ஸோ வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா இவ்வளோ பெரிய விஷயங்கள் பண்ணாலும் அவங்க மனசளவு எதுவுமே ஏத்துக்காம அவரை மன்னிச்சுதான் விடுறாங்க. ஸோ அதை நினைச்சிட்டு விஜய் வந்து malli யை நல்ல விதமா வச்சுக்கணும்னு நினைக்கிறாரு. கூட மாட அவருக்கு ஒர்க் பண்றாங்க. அது பாத்தீங்கன்னா அயனே பண்ண தெரியாம அயன் பண்ணி கொடுக்கறது, சுவிட்ச் போடாம அயன் பண்றது, அண்ட் then காய்கறிகள் எல்லாம் வெட்டி கொடுக்கறது, அது டீ போட்டு கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்கள் பண்ணதா செய்யறாங்க. ஆனா malli யும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருன்னு வந்துட்டு தெரியுது. பட் ஆனா வந்து டைரக்டா அவரால் கேட்க முடியலைனாலும் வெண்பா மூலியமா கேட்கறாங்க. வெண்பாவை பார்த்து பாத்தீங்கன்னா எந்த சூழ்நிலையும் வந்து பொய் மட்டும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் வீட்டுல அவங்க ஸ்கூல்ல வந்து என்ன ஹோம்ஒர்க் கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. வெண்பாவும் வந்து எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்குமே நான் எந்த பொய்யும் சொல்லலையேம்மா உங்ககிட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா விஜய்க்கு தெரிய வருது கண்டிப்பா அவன் வந்து என்னதான் சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு அப்பிருந்து வாய் திறந்து நான் இந்த ஆஃபீஸ்க்கு தான் போறேன், இந்த வேலை தான் பண்றேன்னு சொல்லல. ஆனா அதுவும் வந்து சொல்லாத ஒரு விதத்துல நல்லதுதான். ஏன்னா சொன்னா வந்து malli மனசு காயப்படும். அது மட்டும் இல்லாம அந்த வேலைக்கு போவேணான்னு சொல்லிட்டு malli சொல்லுவான்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து மனசளவுல நினைச்சுக்கிறாரு. ஏன்னா அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நினைக்கல malli, ஆனா நீ ரொம்ப கஷ்டப்படுவ, வேலைக்கு போக கூடாதுன்னு சொல்லுவ. ஸோ கூடிய விரைவில் நான் சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஃபைனலாவும் அவங்க ட்ரை பண்றாங்க. நான் போய் தூங்குறேன்னு சொல்லிட்டு வெண்பாவை கூட்ட தூங்கிட்டு இருந்த வெண்பாவை தூக்கிட்டு எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அப்பவும் அவாய்ட் பண்ணிட்டு போயிடுறாரு. ஏன்னா malli மனசு கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால malli யும் வந்து கேட்டாங்கன்னா அவரோட மனசு கஷ்டப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் டைரக்டா கேட்காம தான் இருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் இந்த விஷயங்கள் எல்லாமே சால்வ் ஆகும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம எனக்கு ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.